ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்தியன் கிரிக்கெட் டீமோட T20 world cup குறித்த அப்டேட்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். பட் இந்த 2 நாளாக வந்து அப்டேட் கொடுக்க முடியாத ஒரு சூழலை வந்து மாட்டிக்கிட்டேன். ஸோ இனிமேல் வந்து தொடர்ந்து அப்டேட் கொடுக்கலாங்கிற முடிவுக்கு நான் வந்திருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, இந்த வெற்றி குறித்த அப்டேட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேட்சுடைய வெற்றிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த மேட்சினுடைய player of the match award வந்து நம்ம விராட் கோலிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே போல் player of the tournament award வந்து ஜஸ்பிரித் பும்ராவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, இந்திய வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 கோடிக்கும் மேற்பட்ட தொகையை வந்து ஐசிசி வந்து கொடுத்துருக்காங்க பரிசு தொகையாக. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் பற்றின உங்களுடைய கருத்துக்களையும், அதே போல் நம்ம விராட் கோலியினுடைய ரிட்டைர்மெண்ட் பற்றியும் ரோஹித் சர்மாவுடைய ரிட்டைர்மெண்ட் பற்றி அவங்களுடைய கருத்துக்களையும், அவங்களுடைய ரிட்டைர்மெண்ட் வாழ்க்கை வந்து நம்ம சிறப்பாக வாழ்வதற்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் நாம் தெரிவிச்சுக்கலாம். பட் இருந்தாலும் வந்து அவங்க தொடர்ந்து டெஸ்ட் மற்றும் ஒன் டே ஃபார்மேட்ஸில் வந்து ஆட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க 2027 ODI world cup வரைக்கும் ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் ரிட்டையர்ட் ஆவாங்கன்னு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே போல் இந்தியாவுடைய அந்த தொடர் பர்ஃபார்மன்ஸை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும், அதே போல் ராகுல் டிராவிட் சாருடைய பர்ஃபார்மன்ஸையும் உங்களுடைய கருத்துக்களையும் அந்த கமெண்ட் பாக்ஸில் போடுமான்னு கேட்டுக்கிறேன். அதே போல் இந்திய அணிக்கு வந்து நெக்ஸ்ட்டு யார் பயிற்சியாளராக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.